எம்ஹெச்சிசிலேருந்து O A exam practical conduct ப கண்டக்ட் பண்ணுற டேட் எல்லாமே வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க. என்ன மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் தெரியணும்னு சொல்லி ஆல்ரெடி நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேங்க. இந்த வீடியோவில் இன்னும் ஒன் ஆர் டூ டிப்ஸ் எப்படி அப்ரோச் பண்ணுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு ரவுண்ட் ஒரு பேட்ச் போயிட்டு வந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கே கிடைக்குங்க. போன இயர் கேட்ட கொஷின் தான் இந்த இயர் கேட்கணும்னு தெரியுங்க. அவங்களே ஒரு ஒரு பேட்ச்க்கு ஒரு நாலஞ்சு பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை தான் அப்ரோச் பண்ண சொல்லுவாங்க. மேக்ஸிமம் என்ன வேணால் உங்களை அப்ரோச் பண்ண சொன்னாலும் உங்களால் அந்த ஒர்க்கை ப்ராப்பராக செய்ய முடியுமா, எந்த அளவுக்கு நீட்னஸாக செய்ய முடியும் பார்த்து பொறுமையாக நீட்டாக செய்யுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ எக்ஸ்ட்ரா நான் என்னென்ன சொல்கிறேன்னு சொல்லி பார்த்துக்கிங்க. இது இது மாதிரி கூட இந்த டைம் கூட கொடுக்கல, ஓகேங்களா. தென்னை ம தென்னை மரத்தோட லீஃப் இருக்குமேங்க, அதுலேருந்து வே கூட்டுவோமே விளக்குமாறு, அது மாதிரி கூட அதை செய்ய சொல்லாங்க. அது நிறையா பேத்துக்கு ஈஸி தான். ஆனால் அந்த ப்ராப்பராக அந்த டைமில் எல்லாமே குறிப்பிட்ட டைம் தான் கொடுப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் முடிக்கிறீங்களான்னு தான் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா. ஒரு இமேஜை கொடுத்து நான் இப்போ ஒரு இமேஜ் காட்டுறேன்னா, இப்போ நம்மளுக்கு பேசிக்காக ஒரு இமேஜ் இருக்குது. இந்த இமேஜ் இங்கே பாருங்கள், இதில் ஒன்றும் இல்லை டிஃப்ரென்ஸ். இதில் பாருங்கள், இதில் நாலஞ்சு திங்ஸ் இருக்குதுன்னு சும்மா ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். இதில் வந்து என்ன இதில் எவ்வளோ புக்ஸ் இருக்குன்னு கூட ஃபைண்ட் பண்ணுற மாதிரி கேட்கலாம். இல்லாட்டி இந்த இமேஜில் என்னென்ன பார்த்தீங்க, ப்ராடக்டாக டுவெண்ட்டி ப்ராடக்ட் எழுதுங்க, அது மாதிரி கூட ஐக்யூ சம்மந்தப்பட்ட question one or two compulsory இருக்குங்க. ஒரு இமேஜை கொடுத்தா உங்களால் அந்த இமேஜை எந்த அளவுக்கு நுணுக்கமாக விசிபிள் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு விசிபிள் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு இமேஜை கொடுத்தா அதில் டிஃப்ரென்ஸ் ஃபைண்ட் பண்ணுறது வேறு மெத்தேடுங்க. அப்படி இல்லாட்டி ஒரு இமேஜ் கொடுத்தா அந்த இமேஜில் என்னென்ன பார்த்தீங்க, எவ்வளோ ப்ராடக்ட் பார்த்தீங்க, அதை எழுத சொல்ல. இல்லாட்டி இந்த அந்த இமேஜில் அந்த ப்ராடக்ட் எத்தனை இருந்துச்சு, இப்போ ஒரு இமேஜ் காட்டினீங்க அதில் புக்ஸ் எவ்வளோ இருந்துச்சு கூட ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லலாம். நீங்கள் நல்லா விசிபிள் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் அதில் புக் எவ்வளோ இருந்துச்சுன்னு சொல்லி உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அதனால் ஐக்யூ இது மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு நுண்ணறிவாக செவ செயல்பட்டீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. அது மாதிரி ஒரு நாட்டு ப்ராக்டிக்கல் ரவுண்டில் கண் கண்டிப்பாக கனெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களோட சிந்தனை ஒரு விசிபிள் காட்டும் போது எந்த அளவுக்கு சிந்தனை இருக்குன்னு சொல்லி க பார்ப்பாங்க. அதனால் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் ஒரு இமேஜ் கொடுக்கும்போது இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வருங்க. அதனால் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சும்மா ஃப்ரீ டைம் இருக்கும்போது ஒரு இமேஜை பார்த்தா அதில் என்னென்ன பார்த்தோம், என்னென்ன இது பண்ணுன்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம சைட்லேருந்தே இனி ப்ராக்டிக் ப்ராக்டிக்கல் ரவுண்டு ஃப்ரீயாக கனெக்ட் பண்ணுறா இருக்கிறோம். அதுக்கு பற்றி அப்டேட் எல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக வீடியோ போஸ்ட் பண்ணோம். மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு சப்போஸ் எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துங்க ஃபோ அதான் ஃபைல்ஸ் எல்லாம் சொன்னோமே, ஃபைல் எப்படி அலாட்மெண்ட் பண்ணுறது, இங்கே நிறையா புக்ஸ் எல்லாம் இருக்குன்னா அந்த புக்கை அந்த புக்குக்கான ரோலை சேவ் பண்ணுறது, அது மாதிரி ஒரு ஒர்க்கை எப்படி ஃபைலை மெயின்டைன் பண்ணி எல்லாம் பண்ணுறீங்க, அதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட்டு வந்து மேஜையில் உள்ள பொருட்களை ஒழுங்குபடுத்தல். மேஜையில் உள்ள திங்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த இதான் மேஜைனா இந்த திங்ஸ் எல்லாம் எப்படி நீட்டாக அரேஞ்ச் பண்ணீங்க, அதுக்குன்னு இப்போ பென்சில் அதெல்லாம் லெட்டு லெட்டு இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதற்கான இதில் போட்டு வைப்பீங்களா, அது மாதிரி ரெக்யூப்மெண்ட்லாம் போட்டு வைக்கணும். இது வந்து தேவையில்லாத தேவையில்லாத பேப்பர், அவர் யூஸ் பண்ண தேவையில்லாத பேப்பர் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக இது யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி அந்தந்த ப்ராடக்டை அந்தந்த இதில் நம்ம நீட்டாக அரேஞ்ச் பண்ணணும். அதுதான் இது ரொம்ப முக்கியம். மேஜையில் உள்ள பொருட்களை அதுக்கு அதுக்கான பிளேஸில் ஒழுங்குமுறைப்படுத்துதல். நெக்ஸ்ட்டு என்னங்க, அறைகளை சுத்தம் செய்ய தெரியுதான்னு சொல்லி கூட செக் பண்ண சொல்லலாம். ஒரு சில டைம் போன டைம் பணம் என்றதை பற்றி டீட்டெயிலாக கேட்டிருக்கிறாங்கன்னு சொன்னமேங்க. ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் நோட்டெல்லாம் கொடுத்து அது என்றதெல்லாம் விசிபிள் பண்ணுறது கேட்டுருக்குறாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே டீ காஃபி பற்றி தான் நிறைய அப்டேட் வரும்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு சப்போஸ் இன்டர்வியூ முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு இன்டர்வியூ எது மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் நம்ம குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணி குரூப் அட்மினுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மற்ற கேண்டிடேட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் நாம் சொல்லி நம் நம்மளுக்கு கிடைக்காம மற்றவங்களுக்கு கிடைச்சதுன்னு சொல்லி எதுவும் நினைக்காதீங்க. எல்லாமே ஸ்கில் டெஸ்ட்டு தாங்க. அதனால் நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுனால எந்த ஒரு ஆபத்தும் இல்லைங்க. ஒன் டூ த்ரீ ரேஷியோவில் தான் எடுப்பாங்க. அதனால் எதையும் நினச்சி கவலைப்படாமல் நீங்கள் உங்களோட ஒர்க்கை உங்களுக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லி மற்ற கேண்டிடேட்டுக்கு சொல்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஃபைல்ஸ், அதுக்கப்புறங்க தூசி தட்டுதல், பெருக்குதல் அதெல்லாமே ஆல்ரெடி சொல்லியாச்சுங்க. அதே போல் கோலம் போடுறது இதெல்லாம் ஆல்ரெடி கேட்டுக்கிறாங்க. இந்த இயர் என்னென்ன புதுசாக அப்டேட் பண்ணலான்னு சொல்லி எல்லாமே நான் ஃப்ரீ ஒன் பை ஒன்னாக ப்ராக்டிஸ் இன்னொரு இன்னொருத்தரை வச்சு அவங்கள அந்த ப்ராக்டிஸ் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறாங்க அதை எல்லாமே கேதர் பண்ணி உங்களுக்கு ஃபாலோ ஒன்று ஒன்றா வீடியோஸ் போஸ்ட் பண்ணால் மறக்காமல் நம்ம பேஜை பாருங்கள். உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் பாய்ஸ்க்கு ஒரு துணி கொடுத்து அதை மடிக்கிறது, அதில் பட்டன் வைக்கிறது, பாக்கெட் வைக்கிறது, இது எல்லாமே ஈஸியான ஒர்க் தான். பார்த்தோன்னே ஈஸியான ஒர்க். அந்த துணி நீங்கள் எப்படி நீட்னஸ் பண்ணி பண்ணுறீங்க அது எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? துணி நீட்டாக மடித்தா அதை அதுக்கு தனியாக மார்க் போடுவாங்க. சப்போஸ் பாக்கெட் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை சேஃபாக கட் பண்ணி எந்த அளவுக்கு எல்லா சைடும் சேஃப் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி எல்லாமே மெஷர் பண்ணுவாங்க. அந்த குறிப்பிட்ட டைமில் எவ்வளோ முடிக்கிறீங்கன்னு சொல்லி பாக்கெ அதே போல் தான் பட்டன் வைக்கிறது கரெக்டாக நூல் கோர்த்து நீட்டாக பார்க்குறதுக்கு அந்த பட்டன் வச்சது வெளியே நூல் தெரியாமல் நீட்டாக இருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்க. அது எல்லாமே ஈஸியானது. ஆனால் அந்த டைமில் நம்ம பர்ஃபெக்டாக நீட்டாக செய்யணுங்க. அதனால் அது ப்ராக்டிஸ்னால் மட்டும்தான் நம்மளால் கம்பல்சரி செய்ய முடியும். அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. கேர்ள்ஸு கோலங்கள் போடுறதை பற்றி நம்ம ஆல்ரெடி சொன்னாங்க. அந்த கோலத்தையும் அந்த குறிப்பிட்ட டைமில் நீட்டாக போடுறேன்னு சொல்லி போன டைம் கேட்டுக்கிறாங்க. அதே போல் தென் தென்னை மட்டையில் இலை இருக்குமேங்க, அதுலேயே தோரணம் கட்டுறது அதையெல்லாம் நிறைய டைம் செய்ய சொல்லிக்கிறாங்க. அதே மாவிலையில் தோரணம் கட்டுறது ஈஸியாக எல்லோரும் செஞ்சுருவீங்க. அதே போல் வெற்றிலை தோரணம், மாலை இதெல்லாமே ரிலேட்டடாக ஆல்ரெடி சொல்லிக்கிறோம். அதையும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிங்க. நெக்ஸ்ட்டு இமேஜஸ் பற்றி சொல்லியாச்சுங்க. அது ஐக்யூ சம்மந்தப்பட்டது, அது மேக்ஸிமம் அப்ரோச் பண்ண சான்ஸ் இருக்குங்க. எல்லாமே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோடனே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம சைட்லேருந்து சொல்லுவாங்க. இன்டர்வியூ ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அதை நம்ம வீடியோவை போஸ்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்டர்வியூ ப்ராக்டிக்கல் போயிட்டு வந்தோடனே அவங்க நிறையா கேண்டிடேட் நம்ம சைட்லேருந்து போகிறாங்க. அவங்க போயிட்டு வந்தோடனே அவங்களோட ஐடியா சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதில் நம்ம எப்படி ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம், என்ன மாதிரி இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன மாதிரி ஒர்க் உங்ககிட்ட கேட்கலாம், எல்லாமே டீட்டெயிலாக நாமளே மென்ஷன் பண்ணுவோம். மறக்காமல் எல்லாமே சிம்பிளான ஒர்க் தாங்க. இது இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்கிறவட அந்த இடத்துல போனால் உங்களுக்கு பொறுமையாக நிதானமாக ஒரு ஒர்க்கை செஞ்சீங்கன்னாவே, நீ நீட்டாக பதட்டம்லாம் பண்ணிங்கனாவே அந்த ஒர்க்கை நீட்டாக பண்ணிடலாங்க. உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பான ரிப்ளை வரும். மறக்காமல் எப்பவுமே பதட்டப்படாமல் நீட்டாக போகணுங்க. நீ இன்டர்வியூ ப்ராக்டிக்கல் ரவுண்ட் போகிறீங்க, நீட்டான ட்ரெஸ் கோடில் போங்க. நீட்டாக வாட்ச் இருந்துச்சுன்னா அது ஸ்மார்ட் வாட்ச் எல்லாம் இல்லாமல் பேசிக்காக நீட்டான வாட்ச் இருந்துச்சுன்னா கட்டிட்டு போங்க. ஷூ இருந்துச்சுன்னா ஷூ போட்டு நீட்டாக போங்க.